ஷாலோம் அனைவருக்கும். எல்லா தம்பதிகளும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சந்தோஷமா இருப்பீங்க. இந்த மாதம் உங்களுக்கு ஒரு அற்புதமான மாதம். ஆமென்.
Lovely Monday வாழ்த்துக்கள். லவ்லி மண்டேனா என்னன்னா, ஒவ்வொரு திங்கக்கிழமையும் நாங்கள் அடிக்கடி உங்களோட வீடியோவில் பார்க்க முடியல சில பொறுப்புகள் நிமித்தமாக. ஆனால் நாங்கள் எப்போதுமே அட்லீஸ்ட் ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை உங்களுக்காக ப்ரே பண்ணுவோம், உங்கள் ஃபேமிலிக்காக ப்ரே பண்ணுவோம், கைப்பிடிச்சி ப்ரே பண்ணுவோம், எல்லா தம்பதிகளுக்காக ப்ரே பண்ணுவோம். ஏன்னா நாங்கள் மெய்யாகவே நம்புகிறோம், நம்ம எல்லாரோட வாழ்க்கைக்கும் அஸ்திபாரம் வந்து உறவு தான்.
ஆமென்.
ஃபவுண்டேஷன் என்னன்னா ரிலேஷன்ஷிப் தான். எல்லா காரியத்துக்கும், நீங்கள் செய்கிற வேலைக்கு, நீங்கள் செய்கிற ஊழியத்துக்கு, உங்களோட தனிப்பட்ட வாழ்க்கைக்கு, எல்லாத்துக்குமே அஸ்திபாரம் வந்து உறவு தான். உறவு தான் அஸ்திபாரம். இந்த உறவை விட்டுட்டு வேற வேற கேம் விளையாடக்கூடாது, வேற முக்கியத்துவத்துக்கு போயிடக்கூடாது. உறவை விட்டுட்டு நம்ம வேற முக்கியத்துவத்துக்கு போனாலுமே அஸ்திபாரம் அசையும். அஸ்திபாரம் அசையும் பொழுது நீங்க மேல என்ன கட்டுனாலும், உங்க பிசினஸா இருக்கலாம், உங்களுடைய எல்லா திறமையா இருக்கலாம், ஊழியமா இருக்கலாம், என்ன கட்டுனாலும் கண்டிப்பா அது கிராக் விழுவும், விரிசல் வரும், அது உடையும், அது நிர்மூலமாகும். உறவுன்னு சொல்லும் பொழுது முதலாவது எல்லா புருஷர்களும் உங்களுடைய உறவு தேவனோடு இருக்க வேண்டும். வசனம் எப்படி சொல்லுது? ஒன்னு தீமோத்தேயு ரெண்டு எட்டுல, புருஷர்கள் கோபமும் தர்க்கமும் இல்லாமல். புருஷர்கள் எப்பயுமே மெஸ்குலினா இருக்கிறதுனால, கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கிற மாதிரி இருக்கிறதுனால, குரல் அவங்களுடைய பாவனை எல்லாம் ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால எப்போதுமே பிசிக்கலி போக ஆரம்பிப்போம். சரீர பிரகாரமாக ஒவ்வொரு பிரச்சனையும் ஹேண்டில் பண்ணி சண்டை தான் நடக்கும். புருஷர்கள் அப்படி போக சான்ஸ் இருக்கு. அதனால பவுல் தீமோத்தேயுட்ட சொல்றாரு, ஒன்னு தீமோத்தேயு ரெண்டு எட்டுல, எல்லா ஆண்கள்ட்டையும் சொல்லு, புருஷர்கள் கோபமும் தர்க்கமும் இல்லாமல் எல்லா இடங்களிலேயும் தங்கள் பரிசுத்தமான கரங்களை உயர்த்தி ஜெபம் பண்ண வேண்டும். ஒன்னு கொரிந்தியர் பதினோராவது அதிகாரம் மூணாவது வசனம் அப்படிதான் சொல்லுது. என்ன சொல்லுது தெரியுங்களா? எந்த புருஷனுக்கும் கிறிஸ்து தலையா இருக்கிறார். ஒவ்வொரு மனைவிக்கும் புருஷன் தலையா இருக்கிறான். இப்ப இந்த மனைவிக்கு நான் தலையா இருக்கிறேன், நான் தலையா இருக்கிறேன், எனக்கு ஜீசஸ் தலையா இருக்கிறார். ஜீசஸ்க்கு பிதா தலையா இருக்கார். ஜீசஸ் சொல்றாரு, என் பிதா காண்பிக்கிறத தவிர நான் எதையும் தானா செய்ய மாட்டேன். என் பிதா என்ன காமிக்கிறாரோ, என் பிதா கிட்ட என்ன பாக்குறனோ, என் பிதா கிட்ட என்ன கேட்கிறனோ, அதை தவிர நான் ஒரு காரியமும் சுயமா செய்ய மாட்டேன்.
Amen.
Jesus போகும்போது இன்னொரு விஷயம் சொல்லிட்டு போனாரு, நான் பரிசுத்தாவியை உங்களுக்குள்ள அனுப்புவேன், அந்த பரிசுத்தாவி சுயமா எதையுமே செய்ய மாட்டாரு, என்கிட்டையும் பிதா கிட்டையும் கேள்விப்படுறதை தவிர எதையும் சுயமா செய்ய மாட்டார். தேவத்துவத்திலேயே நல்ல உறவு இருக்குங்க. பிதா குமார பரிசுத்தாவி கிட்ட தான் நம்ம உறவை வந்து கண்டுபிடிக்கணும்.
அந்த அந்த உறவுடைய மேன்மையை விவரிக்க முடியாது. அந்த உறவுடைய ஆழத்தையும் விவரிக்க முடியாதுன்னு சொல்றதை விட அது ரொம்ப மகிமையானது. பிதா குமார பரிசுத்தாவிக்கு இருக்கிற உறவு. அதனால தான் அவர் படைச்சதெல்லாம் உறவுக்காகவே படைக்கப்பட்டார். உறவிலிருந்து படைச்சார். அந்த உறவோட படைச்சார் எல்லாத்தையும். ஆணை படைக்கும் போது ஆணு பெண்ணுமாக எல்லாத்தையும் அப்படிதான் படைக்கிறார். கர்த்தர் வந்து உறவை முக்கியப்படுத்துகிறார். அதனால எந்த புருஷனும் கிறிஸ்து தலையா இருக்குன்னு அவரு கூட கனெக்ட் பண்ணணும். நீங்க இந்த விஷயத்தை என்ன நினைக்கிறீங்க?
ஆமா, அது உண்மையான ஒரு வார்த்தை. நம்ம எப்போதுமே வந்து கணவர் வந்து பக்கத்துல இருந்தாலும் நம்ம மொத வந்து காட்டோட கனெக்ஷன் தான் வந்து அந்த உறவு தான் கணவர் மனைவியோட உறவுல சேர் சேர்க்கப்படும் சேர்க்கப்படும்.
ஷேர் பண்ண. ம்
அதுதான் மொத கனெக்ஷன் வந்து காட்டோட கனெக்ஷனா இருக்கணும்.
ஆமென். ஸோ மனைவியா இருக்கட்டும் கணவனா இருக்கட்டும், கர்த்தர் உங்களை படைச்சது அவரு கூட உறவா இருக்கத்தான் படைச்சாரு. நீங்க you are design to like that. நீங்க அப்படிதான் படைக்கப்படுது. இந்த ஃபோன் இருக்கு, எல்லா ஃபோனுங்களும் நல்ல நல்ல ஃபோன்லாம் வருது. ஆனா இந்த இந்த ஃபோனை வந்து டிசைன் பண்ணும் போது இப்படிதான் டிசைன் பண்ணிட்டானுங்க. என்ன தெரியுங்களா? சார்ஜ் பண்ணாதான் ஒர்க் பண்ணும், அது கனெக்ஷன்ல போனாதான் அது ஃபங்க்ஷன் ஆகும். நீங்களும் நானும் தேவனோடு உள்ள கனெக்ஷனுக்கு போனாதான் உள்ளுக்கு இருக்கிற டிவைன் நேச்சர், நமக்குள்ள இருக்கிற தெய்வீக சுபாவங்கள், நல்ல நல்ல சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, சாந்தம், கோபங்களை மேற்கொள்ளக்கூடிய சாந்தம், தயவு எல்லாமே உள்ளுக்கு ஆக்டிவேட்டர் ஆகும். உள்ளுக்கு இருக்க கடவுளுடைய குணங்கள் அது அப்படியே சார்ஜ் ஆகும். சார்ஜ் ஆகி பிரச்சனை வரும்போது அன்பு வெளிப்படும், சமாதானம் வெளிப்படும், நீடிய பொறுமை வெளிப்படும், சந்தோஷம் வெளிப்படும், கோபத்தை அடக்குற சாந்தம் வெளிப்படும், இச்சை அடக்கம் வெளிப்படும். சோ எல்லாருமே உறவுக்காக படைக்கப்பட்டிருக்கிறோம். சோ ஒரு கணவன் எப்படி இயேசு பிதா கிட்ட சப்மிட் பண்றாரோ, பிதா கிட்ட எப்போதுமே கேட்டு பார்த்து செயல்படுறாரோ, ஒவ்வொரு புருஷனும் ஜீசஸ் கிட்ட பார்த்து கேட்டு உணர்ந்து செயல்படணும். அப்பொழுது மனைவியானவள் புருஷன்கிட்ட பார்த்து கேட்டு உணர்ந்து செயல்படுவார். ஏன்னா எந்த மனைவிக்கும் புருஷன் தலையா இருக்கிறான், ஆனா புருஷனுக்கு ஜீசஸ் தலையா இருக்காரு, ஜீசஸ்க்கு பிதா தலையா இருக்காரு.
ஆமென்.
வா, இதுதான் ஒன்னு கொரிந்தியர் பதினொன்னு மூணு.
ஆமென்.
சோ அதோடைய ஆர்டரை பாருங்களேன். நான் அடிக்கடி இப்படி ப்ரே பண்ணுவேன், பிதாவே உங்களுடைய டிவைன் அலைன்மெண்ட்ல இருந்து, தெய்வீக நேர்கோடுல இருந்து என் குடும்பத்துக்காக ஜெபிக்கிறேன். அப்படின்னா பிதாக்கு கீழே ஜீசஸ், கீழேன்னு சொல்லும் பொழுது ஐராக்கிய சொல்ல அந்த செயல்படுகிற அந்த அழகான ஒருமைப்பாடை சொல்றேன். பிதா ஜீசஸ் பிதாவுக்கு கட்டுப்பட்டு இருக்கிறார். கட்டுப்பட்டு இருக்காருன்னு ஏதாவது அவர் அவர் அவரை பிரியப்படுத்துவாரு. அவரை அவர் செய்யறதை பார்த்து சந்தோஷப்பட்டு அதை செய்வாரு. ஒண்ணுமே சுயமா செய்ய மாட்டாராம் ஜீசஸ். பிதாட்ட பார்க்கறது கேட்கறது இதெல்லாம் பார்த்து பார்த்து கேட்டு கேட்டு ஜீசஸ் பிதா ஒரே மாதிரி இருக்காங்க. பிதாட்ட இருக்கிற தன்மையெல்லாம் ஜீசஸ் கிட்ட வந்துருச்சு. ஆமென். So we are supposed to be connected with Jesus. Jesus கிட்ட கனெக்டடா இருக்கிறதுக்காக மெய்யான திராட்சை செடியாகிய அவரோடு பிதாவானவர், அந்த தோட்டக்காரர் நம்மை மெய்யான திராட்சை செடியோடு கொடிகளாக இணைச்சிட்டாரு. இப்ப ஜீசஸ் கிட்ட இருக்கிறதெல்லாம் தொடர்ந்து கனெக்ஷன் மூலமாக, உறவின் மூலமாக, ஜபத்தின் மூலமாக, அவரை நம்ம முக்கியப்படுத்துறது மூலமா நம்ம மேல அது பாயும். பாயும் போது எல்லா புருஷர்களும் உங்க குடும்பத்துக்கு ஜீசஸ் ஆயிருவீங்க. எல்லா ஹஸ்பண்டுமே ஜீசஸ் கிட்ட இருக்கிறதெல்லாம் ப்ரொவைட் பண்ணுவீங்க மனைவிட்ட. இந்த ஜீசஸ் கிட்ட பெற்றுக்கொள்ளாம, பிதா கிட்ட பெற்றுக்கொள்ளாம உங்களால குடும்பத்துல கொடுக்க ஒண்ணுமே இருக்காது, உண்மையே ஒண்ணு இருக்காது. மனைவிகளும் கஷ்டப்படுவாங்க. இந்த தெய்வத்துவம் இல்லாத ஒரு ஹஸ்பண்ட் வாழ ரொம்ப போராடுறாங்க. நிறைய மனைவிங்க போராடுறாங்க. அதனால ஹஸ்பண்ட்ஸ் தலையா இருங்க. மனைவிகளே, நீங்க தனி மரம் இல்லை. எப்ப நீங்க புருஷன் கூட கனெக்ட் பண்றீங்களோ, யாரு கூட கனெக்ட் பண்றோம்? புருஷன் கூட கனெக்ட் பண்ணும்போது அவருக்கு மேல
க- கடவுள் கூட ஜீசஸ்
ஜீசஸ் தலையா இருக்கிறாரு, அவருக்கு மேல பிதா.
பிதா.
எப்போ தெரிஞ்சுக்கங்க, உங்க புருஷன் கூட கனெக்ட் பண்ணும் போதெல்லாம் ஜீசஸ் கூடயும் பிதா கூடயும் கனெக்ட் பண்றீங்க. பரிசுத்தாவி உங்களுக்குள்ள ஒர்க் பண்றாரு. அப்படி கனெக்ட் பண்ண. சோ இந்த கனெக்ஷனை விட்டுறாதீங்க. இந்த தெய்வீக ஒருமைப்பாட்டுக்குள்ள இருந்து என் மனைவியை ஆசீர்வதிக்கிறேன், என் பிள்ளைங்களை ஆசீர்வதிக்கிறேன், ஜெபம் பண்ணுங்க. நான் இயேசு என்னுடைய தலையா இருக்கிறாரு, அவருக்கு மேல பிதா தலையா இருக்காரு, எனக்குள்ள ஆவியாளர் இருக்கிறாரு. இந்த தெய்வீக ஒருமைப்பாடாகிய பிதா குமாரன் பரிசுத்த ஆவிக்குள்ள இருந்து என் மனைவிக்கு என் குடும்பத்துக்கு ஒரு ஆவிக்குரிய தலைவனாக இருந்து இந்த அபிஷேகத்தை, இந்த ஜீவனை, இந்த ஆசீர்வாதத்தை நான் பேசுகிறேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
இல்லாட்டினா நீங்க என்ன பண்ணுவீங்க? நீங்க மிஸ்டேக் பண்ணிவிட்டு என்னமா சொல்லுவீங்க? நீ கொடுத்த ஏவாள்னால தான் அப்படி ஆனான்னு சொல்லுவீங்க. எல்லா ஹஸ்பண்டும் கவனிங்க, நீங்க விடுற தலைமைத்துவ தவறுனால மனைவிகள் செதறி போவாங்க, தப்பா செயல்படுவாங்க. கடைசியில குற்றத்தை தூக்கி மனைவி மேல போடுவீங்க. ஏன் மனைவி மேல போடுவீங்கன்னா, மனைவிங்க எப்போதும் இமோஷனல்ல காட்டுவாங்க. தாறுமாறா நம்ம பார்த்தா எல்லாமே மனைவி மேலதான் பல மாதிரி தெரியும். பட் ஊற்று வந்து கணவன், கணவனுக்கு மேல கிறிஸ்து, கிறிஸ்துக்கு மேல பிதா.
Amen.
God bless you. இந்த லவ்லி மண்டேல இந்த அற்புதமான தாட்ஸ்ல உங்களை ஆசீர்வதிக்கிறோம். நீங்க நல்லா இருப்பீங்க.
Amen.
தெய்வீக ஒருமைப்பாட்டு சொல்லுங்க, இந்த பிதாவே உங்ககிட்ட இருந்து குமாரன்ட்ட, குமாரன்ட்ட இருந்து பரிசுத்தாவின் மூலமா என் மேல, என்கிட்ட இருந்து என் மனைவி மேல, பிள்ளைகள் மேல இந்த ஆசீர்வாதத்தையும் இந்த அபிஷேகத்தையும் இந்த ஜீவனையும் இந்த அன்பையும் இந்த ஞானத்தையும் நான் கட்டவிழ்க்கிறேன், ரிலீஸ் பண்றேன். ஆமென். இந்த, இந்த பாதுகாப்புக்காக ஜெபிக்கிறேன்னு எல்லா ஹஸ்பண்டும் take responsibility. Amen. God bless you. Amen. God bless you.
God bless you.
அடுத்த லவ்லி மண்டேல உங்களை சந்திக்கிறோம். பாய்.